இல்ல, இந்த விவசாயிகளுக்காக நாங்க வாக்கு கேட்டு வந்திருக்கோம். எங்களோட கொள்கை என்னங்கிறத இங்க கூட்டம் போட்டு நாங்க விளக்கிறதுக்கு தான் இந்த ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட கொள்கை என்ன? விவசாயம் தான் எங்களோட கொள்கை. தற்சார்பு பொருளாதாரம் தான் எங்க கொள்கை. இங்க இலவசங்கிற பேர்ல எதையோ இலவசமா கொடுக்குறான். அது இல்லடா இலவசம். எங்களுக்கு தூய குடிநீர் குடுறாங்கிறதா இலவசம். அதை தான் நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு நல்ல கல்வியை கூட இலவசமா, எங்களுக்கு நல்ல மருத்துவத்தை இலவசமா கொடுன்னு தான் நாங்க கேட்கிறோம். நாங்க இந்த இலவசமா இந்த பேருந்து இலவச பேருந்து கேட்கல, இந்த ரேஷன் கடையில இலவசமா அந்த அரிசியை நாங்க கேட்கல. அந்த அரிசியை விளைவிக்கக்கூடிய இந்த விவசாயிக்கு அந்த அரிசியை சாப்பிட முடியல. உண்மையா இல்லையா? நம்ம வயல்ல நம்ம விளைவிக்கக்கூடிய அரிசியை நம்மளால சாப்பிட முடியுதா? ஏன்னா நம்ம விளைவிக்கக்கூடிய அந்த விவசாயத்துல லாபம் இல்லை. நம்ம வருடந்தோறும் விவசாயம் பண்ணி அதை அறுவடை பண்ணும்போது நம்ம முதல் போட்டது எல்லாமே அது வித்தா கூட கிடைக்கிறது இல்லை. அப்போ நம்ம போட்ட காசெல்லாம் எடுத்து நம்ம கடன் வாங்கி தான் ஒரு வேலையை செஞ்சிருக்கோம். நம்ம போட்ட காசெல்லாம் எடுத்து அதை வித்து அந்த கடனை அடைக்கிறதுக்கே பத்தல. அப்புறம் எப்படி நம்ம அந்த அரிசியை வச்சு சாப்பிடுவோம்? நம்ம வயல்ல விளைஞ்ச அரிசியை நம்மளால சாப்பிட முடியல. நம்ம ரேஷன் கடையில கை நீட்டி அரிசி வாங்கி சாப்பிடுறோம். இன்னைக்கு இந்த தலைமுறையில யோசிச்சு பாருங்க, உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்க விவசாயம் பண்ண முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. முடியுமா? விவசாயம் பண்ண தெரியுமா முத அவங்களுக்கு? இப்போ உள்ள தலைமுறை, எங்களை போல தலைமுறைக்கு விவசாயம் பண்ண தெரியுமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. தெரியாது. அழிஞ்சிருச்சு. இன்னைக்கே விவசாயம் அழிஞ்சிருச்சு. நாளைக்கு அவன் அரிசி கிடைக்காது. அவன் கூட இப்பவே 2500 ரூபா அரிசி. அவன் தலைமுறைக்கு எத்தனை ஆயிரத்தி விற்க முடியும் யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாது. எத்தனை ஆயிரத்தி விற்கணும் யாருக்கும் தெரியாது. அப்போ அவன் விவசாயம் செஞ்சு அவன் அரிசியை சாப்பிட முடியும்னு நினைக்கிறீங்களா? அவனுக்கு அப்போ விவசாயம் தெரியாது. அவனுக்கு அப்ப விவசாயம் தெரியாம இன்னொருத்தண்ட கையேந்தி தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்போ விவசாயம் எப்படி அழியுது, ஏன் அழிக்கிறாங்க, நம்மளை இதுல இருந்து எப்படி வெளியேற்றுறாங்க, இதெல்லாம் அரசியல். அவனுக்கு விவசாயத்தை அழிய விடாம அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தணும். கடத்தா தான் நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும். விவசாயத்துல இன்னைக்கு நம்ம ஆடு மாடு வச்சிருந்தோம். அந்த ஆடு மாடு போடக்கூடிய அந்த சாண எருவுகளை வயல்ல போட்டோம். அதுல நம்ம விவசாயம் பண்ணோம், விவசாயம் செழிப்பா வளர்ந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கா? ரசாயன உரங்களை நம்ம போட்டு நம்மளே நம்ம நஞ்ச விதைச்சு நம்ம உடம்புக்கு கேட நம்மளே விளைவிச்சுக்கிறோம். நம்ம 40 வருஷத்துக்கு மேல மாத்திரை இல்லாம வாழ முடியுமா? முடியாது.
யாராலையும் வாழ முடியல. அதுதான் உண்மை. இந்த தலைமுறை நம்மளாலே வாழ முடியல, அடுத்த தலைமுறை எப்படி வாழும் அதை சிந்திச்சு பாரு. நீங்க வந்து நம்ம பிள்ளைங்க நம்ம இங்க பெத்தோட்டோம், நம்ம விட்டுட்டோம், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீங்க போயிடலாம். ஆனா அடுத்த தலைமுறை எப்படி இருக்குன்னு சிந்திக்கணும் நம்ம. அதுக்காகவாது நம்ம வந்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். விவசாயம் இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து ஆறு, ஏரி, குளம், காமா, கரணா, குட்டை அப்படின்னு எத்தனையோ நீர்நிலைகள் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் அது எங்க இருக்கு? இடையப்பட்டி ஏரி இருக்கு. அது இங்க உள்ள மக்களுக்கு தெரியும். பக்கத்து ஊருக்குள்ள எவனுக்காவது தெரியுமா இடையப்பட்டியில ஏரி இருக்குன்னு? ஏரியா அழிஞ்சு போச்சு. அந்த ஏரியை தூர்வாரி வருடந்தோறும் வரக்கூடிய மழை நீரை சேகரிச்சு வச்சு அதுல நம்ம விவசாயம் செஞ்சாதான் நம்ம வாழ்வாதாரத்துல முன்னேற முடியும். நம்ம பக்கத்துல பேரூர் ஏரி இருக்கு. அதுல இப்ப நம்ம விவசாயம் பண்ண முடியிற நிலைமையில இருக்கா? தண்ணி வந்தா கூட அப்படியே வெளியே தான் போகும், தேங்கிறதுக்கு இடம் கிடையாது. விவசாயம் பண்ண முடியாது. நம்மளே நினைச்சாலும் விவசாயம் பண்ண முடியல. 3 தடவை கொல்லிமலையிலேருந்து தண்ணி வந்தா மட்டும்தான் நம்ம விவசாயம் பண்ண முடியும். உண்மையா இல்லையா? நம்ம விவசாயம் பண்ணணும்னா கூட தண்ணி இல்லை. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு விவசாயமும் தெரியல. நம்ம அப்படியே விட்டுட்டு போனோம்னா நோயாளியா தான் நம்ம இப்ப அடுத்த தலைமுறை வாழும். இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க உங்களுக்காக நாங்க உங்களுக்காக பேசல, உங்க பிள்ளைங்களுக்கு, உங்க பேர பிள்ளைங்களுக்காக தான் நாங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா நம்ம வாழவே முடியாது இந்த நிலத்துல. இந்த குளம் குட்டை, இந்த ஏரி, விவசாயம் இதெல்லாம் இன்னைக்கு இல்லைன்னா எப்படி நம்ம வாழ முடியும்? சிந்திச்சு பாருங்க. அரிசியை விலை கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிட முடியுமா? இன்னைக்கே நம்மள பொருளாதாரத்தை சமாளிக்க முடியல. இன்னைக்கே அவன் ரேஷன் கடையில கொடுக்குற அந்த 3000 வச்சுதான் நம்ம வந்து பொங்கல் கொண்டாடக்கூடிய நிலைமையில இருக்கோம். உண்மையா இல்லையா? நம்ம வருஷம் ஃபுல்லா உழைச்சி அந்த 3000 ரூபா, 2000 ரூபா அந்த காசை வச்சுதான் வாழக்கூடிய சூழல்ல இருக்கோம். வருஷம் ஃபுல்லா உழைக்கிறோம். நம்மளாலே நம்ம வயல்ல விளைஞ்ச அரிசி வச்சு பொங்க வச்சோமா? யாராவது சொல்லுங்க, யாராவது பொங்க வச்சோமா? எல்லாம் இன்னைக்கு கடையில வாங்கி தான் பொங்க வச்சோம். ஏன் நம்மளால விளைவிக்க முடியாதா? முடியல. அப்படி ஒரு சூழலை உருவாக்கிட்டான், உருவாக்கி வச்சுட்டான். இவன் விவசாயம் பண்ணி வாழ்வாதாரத்துல உயர்ந்துடக்கூடாது. இவன் வாழ்வாதாரத்துல உயர்ந்துட்டா இந்த ஓட்டுக்கு 500 ரூபா காசை கொடுத்து நமக்கு ஓட்டு போட மாட்டான். காசை வாங்கிட்டு போட மாட்டான். காசு கொடுத்தா நீ நல்ல நிலைமையில இருந்த உன் வாழ்வாதாரத்துல உயர்ந்திருக்க, 500 ரூபா கொடுத்தா நீ ஓட்டு போடுவியா? இந்த காசெல்லாம் எனக்கு பிச்சை காசுல போடான்னு தூக்கி எறிஞ்சிரும். போடவே போட மாட்டியா தூக்கி. அதனால நம்ம வாழ்வாதாரத்துல அவன் வளர விட மாட்டேங்கிறான். இது தெரியாம நம்ம ஏதோ அவன் காசு கொடுக்குறான், காசு கொடுத்தா நம்ம ஓட்டு போடணும்னு நினைக்காதீங்க. இப்ப நாங்க வந்து இங்க மேடை போட்டு கத்துறது எதுக்காக கத்துறோம்? எதுக்காக கத்துறோம்னு நினைக்கிறீங்க? எங்க நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? எங்க வீட்டுக்கு பணத்தை சேர்த்துக்கணுங்கிறதுக்காக நாங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கோமா? எந்த கட்சிக்காரன் இந்த மாதிரி கூட்டம் போட்டு இந்த கொள்கையெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? சொல்ல மாட்டான். அவனுக்கு ஓட்டு கேட்க காந்தி வருவார்.
அவனுக்கு ஓட்டு கேட்க காந்தி வீடு வீடா வருவாரு. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு கேட்க நாங்கெல்லாம் இளைய தலைமுறைகள் படித்துட்டு இந்த மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக, விவசாயிக்காக கூட நின்று உங்களுக்காக ஓட்டு கேட்க வரோம். எதுக்காக? அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக. என்னங்க மாற்றம் நடந்திருக்கு? நீங்க ஓட்டு போட்டு, நீங்க 500 ரூபாய் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்களே, என்ன மாறி இருக்கு? உங்களுக்கு இந்த ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்களா? செஞ்சு கொடுத்துருக்காங்களா? தண்ணி பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருக்காங்களா? நான் பக்கத்துல பேரூர் தான். நான் சின்ன பிள்ளையில படிக்கும்போது இங்க இருந்து தான் அந்த தண்ணி வரும். இந்த தண்ணி அப்போ உப்பா இருக்கும். அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு இங்க உள்ள எல்லாருக்கும் பல்லுல கரை இருக்கு. எனக்கு இப்பவும் இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அது இருக்கு. நான் கொஞ்சம் அப்பப்ப தேய்ச்சி தேய்ச்சி கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டேன், கொஞ்சம் அப்பதான் கொஞ்சம் அழகா தெரியும்ட்டு. ஆனால் இங்க இடையப்பட்டியில எல்லா பள்ளியிலையும் எல்லாத்துக்கும் இருக்கும். இருக்கா இல்லையா? அது எதனால வந்துச்சு? எதனால வந்துச்சு? நம்ம நீர்நிலையெல்லாம் அழிச்சதுனால வந்துச்சு. மண்ணுல போர் போட்டு நம்ம ரொம்ப ஆழத்துல தண்ணியை எடுக்க எடுக்க அது உப்பா மாறி அதுல நமக்கு பாதிப்பு தான் வந்துச்சு. இங்க நீர்நிலைகள்லாம் பாதுகாப்பா இருந்துச்சுன்னா, ஏரி குளம் குட்டையெல்லாம் ரொம்ப நீர் மேலாண்மையா இருந்துச்சுன்னா நமக்கு எந்த பாதுகாப்பு இல்லை. இதை தான் நான் சொல்றோம். நாங்க வந்தா ஏரி குளங்களை வெட்டி இங்க நீர் மேலாண்மையை உயர்த்தி விவசாயத்துக்கு உங்களுக்கு ஏற்றதா நாங்க அமைச்சு தருவோம் நாங்க சொல்றோம். திமுக சொல்லுமா அது? திமுக சொல்லுமா அது? அக்கா சொன்னாங்க, பக்கத்துல ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க, எதுவும் ஒன்னா பக்கத்துல டக்குன்னு போய் வாங்கி குடிக்கிறாங்க. இங்க மக்களுக்கு ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எதுவும் ஒன்னாலும் முசிறி தான் போகணும். உண்மையா இல்லையா? அவங்க சொன்னது உண்மை. ஏன் ஏன் அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம்னா அவன் செஞ்சு தர மாட்டான். இதே ஒயின் ஷாப்பு ஊருக்கு ஊரு வைக்கிறான். ஏன் வைக்கிறான்? அதுல அது வருமானம். ஒயின் ஷாப்ல அவனுக்கு வருமானம், அதுல அவன் கொள்ளையடிக்கிறான், அதனால ஊருக்கு ஊரு திறக்கிறான். மருத்துவத்துல அவனுக்கு வருமானம் இல்லை, அதனால அதை தனியார்ட்ட விட்டுட்டான். இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்காதனாலதான் அவன் எல்லாத்துலயும் ஊழல் பண்ணி கொளுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? நம்ம ஆட்சியில என்ன பண்றோம்? இங்க மருத்துவம் வந்து நாங்க இலவசமா கொடுப்போங்கிறோம். என்ன மாதிரி முதலமைச்சர் அண்ணன் சொன்னாரு, முதலமைச்சருக்கு ஒண்ணுன்னா அப்போலோல போய் படுப்பாரு அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது. முதலமைச்சருக்கு ஒண்ணுனாலும் அரசு மருத்துவமனையில தான் நீ மருத்துவம் பார்த்தாகணும். அதுதான் சட்டம் நாம் தமிழர் கட்சியில. நீ வந்து இதுல படு, உனக்கு கொடுப்பாங்க நல்லா தரமா, அதே மாதிரி என்னையும் பாரு, அதே மாதிரி என்னையும் பாரு அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சி நாங்க ஆட்சி வரைவுல கொடுத்துருக்கோம். நீ செய்யலன்னா கேளு. சீமான் வந்து அதை செயல்படுத்தலனா ஏன்டா நீ செய்யல, சொன்ன இல்ல, மேடை போட்டு வந்து பேசுன இல்ல, ஏன்டா நீ அதை செய்யலன்னு கேளு. நம்ம வாழ்வதற்கு என்ன தேவை? நம்ம வருஷம் முழுசும் சம்பாதிக்கிறோம், என்ன நமக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க? நல்ல உணவு வேணும், நல்ல உணவு வேணும், நல்ல வீடு ஒன்று வேணும். நம்ம குழந்தை குட்டிகளை நம்ம கரை சேர்க்கறதுக்கு ஒரு கல்யாணம் அந்த செலவுகள் இருக்கு. இதை தவிர நமக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? என்ன தேவை? ஒண்ணுமே கிடையாது. இதை தவிர ஒண்ணுமே கிடையாது. ஆனா இதுவே கிடைக்காம நம்ம இருக்கோம். இதுவே நம்ம கிடைக்காம இருக்கோம். நல்ல உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம எதையும் சமாளிக்க முடியும், நம்ம வாழ முடியும். உண்மையா இல்லையா? நம்ம வருஷம் முழுசும் சம்பாரிச்சு நம்ம நஞ்சை சாப்பிட்டு நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டு ஒரு மருத்துவமனையில போய் படுத்தீங்கன்னா குறைஞ்சது 50,000 இல்லாம நீங்க வெளியே வர முடியுமா? இந்த கிராமத்துல ஒருத்தங்களுக்கு பாம்பு கடிச்சிருச்சு, கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிற 50,000 இல்லாம நீ மருத்துவம் பார்த்துட்டு வெளியே வர முடியுமா? நீ வருஷம் முழுசும் சம்பாதிக்கிற காசை ஒரே நாள்ல கட்டிட்டு வெளியே வரியா இல்லையா? வெளியே வரியா இல்லையா? அதனால தான் நம்ம இன்னும் வாழ்வாதாரத்துல மேல மேல வர முடியாம தவிக்கிறோம். இதே அந்த மருத்துவத்தை இலவசமா கொடுத்தா அந்த காசை நீ பாதுகாப்பா வச்சு நீ நல்லா வாழவே வாழ மாட்டியா? அதை கேளு நீ இலவசமா. நம் வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அதை இலவசமா கேளு. இந்த பஸ் கொடுத்துட்டு ஓசி பஸ்ன்னு சொல்லி காட்டுறாங்க. எங்கேயுமே பஸ் நிக்கிறது கிடையாது. பஸ் எங்கேயாவது நிக்குதா? நிக்குதா எங்கேயாவது பஸ்? எங்கேயுமே நிக்காது. டிரைவர் திட்டுறாங்க, கண்டக்டர் திட்டுறாங்க. அவங்களாம் ஏன் திட்டுறாங்க? அவங்களாம் நம்மளோட வரி காசுல சம்பளம் வாங்குறாங்க. நமக்கு புரிதல் இல்லை, நம் மக்களுக்கு புரிதல் இல்லை. இந்த அரசியல், இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் நமக்காக இயங்குதுங்கிறது புரியல. இந்த புரிதல் இல்லாதனாலதான் அவன் நம்மளை வந்து ஆள்றான், நம்மளை வந்து அடிமைப்படுத்துறான், நம்மளை வந்து கேள்வி கேட்கறான், மிரட்டுறான். இந்த அதிகாரிகள் எல்லாம் இப்போ ஜமுனாதபுரம் காவல் நிலையத்துல போய் கூட அனுமதி கேட்டா அந்த காவல் அதிகாரி மக்களை எப்படி பாக்குறான்னு நினைக்கிறீங்க? எப்படி பாக்குறான்? வந்தா நம்மளை வந்து மதிக்க கூட மாட்டான். டேய் போடாங்க, ஒரு மரியாதை தர மாட்டான். அவன் எல்லாருமே நம்மளோட வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய, நமக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையாள். அவங்கெல்லாம் நமக்கு ஒரு வேலையாள். நம்மளை வந்து பாதுகாப்பா பார்த்துக்கிறதுக்கு நம்ம உருவாக்குன ஒரு அமைப்பு, ஒரு துறை. ஆனா அவங்க நம்மளெல்லாம் அடிமையா பாக்குறாங்க. நமக்கும் அங்க போறதுக்கு பயம். ஏன்னா நமக்கு படிப்பறிவு பத்தல. அவன் மிரட்டுறதுக்கு எதிர்த்து நீ கேள்வி கேளு, அவன் உனக்கு பயப்படுவான், பயப்படுவான். அதுக்கு நான் கேட்கிறேன், பயப்படாத, நான் கேட்கிறேன். இதுக்காக தான் நாங்க மேடை போட்டு பேசிட்டு இருக்கோம். உங்களோட பிரச்சனைகளை நாம் தமிழர் கட்சி கேட்கும். நீங்க பயப்படாதீங்க. உங்களோட ஒரு பிரச்சனைனா இந்த ஊர்ல உள்ள ராஜ்குமார் அண்ணன் சொல்லுங்க, அவரு செய்வார், செய்வார். அண்ணன் ராஜகோபால் அண்ணன் இருக்கார். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி இங்க வந்து நிற்கும் அப்படின்னு நான் உறுதியா சொல்றேன். நான் பக்கத்துல தான் இருக்கேன், நானும் பேரூர் தான், நான் வந்து நிற்பேன். நான் உறுதியா சொல்றேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, மக்களுக்கு ஒரு பிரச்சனை, உறுதியா நாம் தமிழர் களத்துல நிற்கும்.
இந்த புரிதல் இல்லாம தான் நம்மளெல்லாம் அடிமையா வந்து அவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க. நல்லா வசதியா அவங்க மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் மாறணும் அப்படின்னா யாருக்கு நீங்க வாக்கு செலுத்தணும்? இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நீங்க ஒரு தடவை எங்களை நம்பி வாக்கு செலுத்துங்க. அக்கா தேன்மொழி அவர்களுக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. அப்பனா எல்லாரும் மாறும். மாறலன்னா கேளு, மாறலன்னா கேளு. நான் ஒரு ஆள் வாக்கு போட்டேன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்களா? நான் ஒரு ஆள் ஓட்டு போட்டேன்னா அவங்க எல்லாமே வந்து மாறி பண்ணிடுவாங்களா அப்படின்னு நினைக்காத. ஒவ்வொரு மாறினாதான் இங்க எல்லாமே மாறும். முதல்ல நீ மாறு, முதல்ல நீ மாறு. நான் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டேன்டா அப்படின்னு நீ மாறு. அப்படி உன்னால முடியலையா அவன்கிட்ட காசை கேளு. 500 ரூபா பத்தல 1000 ரூபா குடுறான்னு கேளு. 1000 ரூபா குடுறா, தருவானா? தரமாட்டான். உனக்கு அவ்வளவுதான், உனக்கு 500 தான், அதுக்கு மேல அவன் தரமாட்டான். இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த கோயில்ல எல்லாம் போன.